அரணம் ஒரு ஒரு பெரும் தருணம் தான் அது அதாவது ஒரு சொல்லியிருந்தாங்க பெரும் புள்ளிகள் எல்லாம் வரலன்னு பரவாயில்ல சிறு சிறு புள்ளிகள் சேர்ந்து தானே ஒரு நாள் பெரும் புள்ளி ஆகும் வைக்கலாம் அதனால் ரொம்ப நல்ல பெரிய அனுபவம் ஆனால் இது நல்லா இருக்கு எனக்கு இந்த அனுபவம் அதனால் அவர் சொன்ன மாதிரி ஆன்டி டிப்ரெஷன் இன்சமீனியாலும் இந்த எல்லாமே வந்துருச்சு எனக்கு அது பரவாயில்ல ஆனால் இருபது வருடம் சினிமாவில் இருந்தவனே நீங்கள் இந்த அடி அடிக்கிறீங்கன்னா புதுசாக வரோட என்ன அடிடாடி அடிப்பீங்கன்னு தோணுச்சு எனக்கு ஆனால் ஒரே ஒரு திமுரு அது தமிழ்னால இறா நான் என்ன பார்க்குறேன்டா நிற்கிறாங்க வேற ஒன்றும் இல்லை வேற ஆளாக தான் நிற்பாங்களேன்னு தர நான் இருக்கிற இடத்துல பேர்பட்ட ஒரு விளாட்டு விளாட்றாங்க சீரீஸாக என்ன மாதிரியான அரசியலாக இருக்குது ஒரு கலைக்குள்ளேயே கலை கொள்கிறவர்கள் இருக்கிறதும் அது தான் போல இருக்குது வெளியிலாம் இருப்பாங்கன்னு தெரியல வெளியேருந்து ஒரு எதிரி வருவான் வெளியே இருந்து ஒரு விஷயம் வருவோம் எங்கேயாவது ஒரு ரெண்டு துரோகி இருப்பான் இடுப்பில் குத்துவான் மொத்த வயலு சுற்றி இருக்கிறவங்களுக்கும் சினிமாவை அழிப்பதற்கான நாட்டிலாகவே இருக்கிறாங்கன்றத உண்மையுமே கண்மாட்டி பார்க்க நேர்ந்தது இன்னொரு பாடலாசினா வருவோம் இருபத்தஞ்சு பேர் இருப்பாங்க அதில் ரெண்டு நிமிஷம் நம்ம பேசிவிட்டு இறங்கிவிடுவோம் இதுதான் நமக்கான மேடை அந்த ஒரு ரெண்டு வருஷம் வேறு ஒரு பார்வை இங்கே வந்திருக்கக்கூடிய அளவருக்கும் நன்றி நான் சொன்ன மாதிரி மோகன் அவர்களெல்லாம் வெளியால்லாம் கிடையாது அதனால தான் நான் அவர் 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 நான் விரப்ப இருந்தனர் லிஸ்ட்லேயே சேர்க்கல அவர் என் குடும்பம் எனக்கு பதினைந்து வருடம் எனக்கு தெரியும் மோகன் அவர்களை நான் ஒரு அடிப்படையிலேருந்து நாங்கள் பயணிச்சிருக்கோம் பழைய பட்டிக்கு முதல்ல இருந்து அவர் எனக்கு பழக்கம்ன்றதுனால ஒரு முறை சொல்லியிருக்காரு அண்ணே ஒரு புது பையனுக்கு பாட்டு தரானே குக்குன்னு ஒரு பாட்டு எழுத போகிறானே நீங்கள் என்னென்ன சொல்கிறீங்கன்னா சந்தோஷமாக கொடுங்கன்னு சொன்னேன் அவர்கிட்ட எனக்கு பாட்டு வேணான்னு சொல்லி நான் ஒரு புது பையனுக்கு பாட்டு கொடுத்தேன் அந்த திரௌபதியில் நினைக்கிறேன் எனக்கு வேணாம் நான் எழுத நானூற்றில் ஒரு ஆயிரும் நீங்கள் அந்த புது பையனை கொடுங்க அந்த பையன்கிட்ட பேச வச்சாரு அந்த பையனுக்கு பேசினா அவ்வளோ ரொம்ப மகிழ்ச்சி ரொம்ப யதார்த்தமான ஒரு கலைஞன் அவர் பெரிய தில்லு உள்ளவர் அதுதான் வேணும் இன்னைக்கு ஒரு அதெல்லாம் இன்னைக்கு காணா போச்சு இன்னைக்கு கலைஞர்கள் வந்து வீரியமே இல்லாமல் இருக்கிறாங்கன்றது ரொம்ப கோபமாக இருக்குது மோகனுக்குலாம் சரியான வீரியம் இருக்கலாம் இப்படி தான் எல்லா கலைஞர்களுமே இருந்தாங்க நீங்கள் யோசிச்சு பாருங்க ஒரு காலகட்டத்தில் அவ்வளோ தைரியமான வீரியமான கலைஞர்கள் இருந்தாங்க படமே நீ பார்க்க கஷ்டமா இருக்குது வெட்டுறான் குத்துறான் இருக்கட்டும்ங்க என்னமே அதில் நன்றி ஓனர்லே இருந்தாலும் சொல்கிறதுக்காக ஒரு பேச்சுக்காக மகிழ்ச்சி ஒரு மூன்று தரப்பாக பேசுகிறேன் இந்த இடத்துல அரணம் குழுவுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் முதல்ல கதாநாயகி வருஷா அதாவது தன்னுடைய இசைவிலீடு விழாக்கு தன்னுடைய படத்துடைய ப்ரொமோஷனுக்கே வரமாட்டாங்க கதைநாயகிகள் இந்த பொண்ணு எனக்கு கிட்டத்தட்ட அசன்ட் மாதிரி அவ்வளோ வேலை பார்த்துருக்காங்க அது இப்படி ஒரு கதைநாயகி கிடைப்பாங்கன்னா கிடைக்க மாட்டாங்க சத்தியமாக அதாவது அவங்களுடைய ஷெடியூல் முடிச்சுட்டு போயிடுவாங்க நீங்கள் என்னமோ மாட்டீங்க மொத்த படமும் அவங்க எங்க கூட தான் இருந்தாங்க முழுக்க நீங்கள் இருந்திருக்கட்ட ஏன்னா எங்களுக்கு எந்த கேப் கிடைக்குமோ எங்களுடைய காம்பினேஷன் நாங்கள் பதிவு செஞ்சுட்டே இருப்போம் பன்னெண்டு பன்னெண்டு மணிக்கு திடீர்னு போய் சே சேலை மாற்றிடுவாங்கன்னு சொல்லுவேன் நம்ம அப்படியே சட்டை மாத்தி தந்துடலாம் ஓடி போயிட்டு தட தட்ட தடன்னு ஓடி கிளம்பி வருவாங்க அவ்வளோ தூரம் இந்த நிமிஷம் வரைக்கும்ங்க ஒரு சப்டைட்டில் ஒரு சின்ன ஒரு திருத்தம் இருக்குன்னா அதை அவங்க பார்த்து சொல்லிட்டு இருக்கிறாங்க ஆச்சரியமாக இருக்கு என்ன கேட்டீங்கன்னா உங்கள் கதை நாயகின்னு சொல்கிற விட ஒரு சிறந்த கலைஞர்னு சொல்லுவேன் இந்த படத்துக்கு நான் அப்படி தான் அவங்கள சொல்கிறேன் ரொம்ப நன்றி அதே போல ஒளிப்பதிவாளர் அவரும் ரொம்ப சிறப்பு ஒரு முறை வந்து என்ன அவருடைய தப்பாட்டு சார் அவரோட வயது கருதி மேலே ஒரு உயரத்தில் ஏறி ஒரு சின்ன அரசியங்களில் நடக்கணும் விழுந்தார்னா முடிஞ்சு போச்சு அந்த அரசியங்களில் ஏற ஏற ஏறி ஷூட் பண்ணணுன்னு சொல்லிட்டுருக்கேன் சார் இது மேலே ஏறி நடக்க முடியுமா அரசியங்கள் செவ் தான் இருக்குது பில்டிங் மேலே திரும்பி பார்த்தா கேமரா தூட்டு மேலே இருட்டார் எனக்கு பக்கு பக்கம் அசால்ட்டாக எடுத்துகிட்டு அதெல்லாம் பெரிய விஷயம் ரொம்ப நன்றி சார் அந்த வகையில் அதே மாதிரி இந்த படத்துக்கு படத்தொகுப்பு ரொம்ப முக்கியம் ஏன்னா இந்த கதை எப்படிப்பட்ட கதை அதை கொடுத்து நான் அடுத்து பதிவு செய்கிறேங்க ஒரு எழுத்த நம்பியே வந்த ஒரு படம் இது அந்த வகையில் பி கே அவர்களை அலுவலகத்தில் கூட்டும் முதல்ல கதை சொன்னேன் அவர் வார்த்தை சொன்னார் சார் எனக்கு சம்பளமே நீங்கள் என்ன வேணால் கொடுங்க நான் படம் பண்ணுறேன்னு சொன்னப்பில இன்றைக்கி எந்த டெக்னீஷியன் அப்படி சொல்லுவாங்க சம்பளத்தை விடுங்க சார் இந்த கதை ரொம்ப வித்தியாசமாக ஒரு ஒரு படத்தொகுப்பாளராக இது எனக்கு பேரை தரும் ஏன்னா அது விட்ருங்க இந்த படம் எனக்கு பண் நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் செஞ்சாப்பில ரொம்ப மகிழ்ச்சி நன்றி பி கே அவர்களே அதே போல் என்னுடைய இசையமைப்பாளர் இன்னொரு நான் ஆகி எல்லாேருக்கும் ஒரு சிக்கல் இருக்குது உங்கள்ட்டையும் ஒரு வேண்டுகோள் வச்சுக்கிறேன் தயவு செஞ்சு பார்த்துக்குங்க சுற்றி காய்ச்சலாக இருக்குது எல்லாருமே உடலில் சேரலாமல் இருக்காங்க அதனால் ஒரு அன்போடு நான் உங்களை கேட்டுக்கிறேன் நீங்கள் தண்ணி குடிக்கிறது எல்லாருந்து சாப்பிட்றது எல்லாமே பார்த்துக்குங்க ஓமந்தூராரில் ஒருத்தர் அர்மீட்டாக ஆகிருக்காப்புல இடத்துல அட்மிட் இருக்காப்புல இந்த பொண்ணு மதுரில் ஆயிருக்கு எல்லாருக்குமே உடல் மு போகுது ஒரே மாதிரியான பிரச்சனை வருதுங்க அது இந்த மழைக்கு பிறகான சிக்கலான்னு எனக்கு தெரியல நீங்க எல்லாருமே வெளியே போயிட்டு இருக்கிறவங்க வெளியே சாப்பிடுறவங்கன்றனால ஒரு அன்பு கோரிக்கையாக வைக்கிறேன் உங்களுடைய உங்களோட உடல்நிலையை பார்த்துக்கோங்க தண்ணி உணவில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்கன்னு நான் கேட்டுக்கிறேன் இல்லைனா இன்றைக்கி அவங்கெலாம் வந்திருப்பாங்க அவங்க வர முடியாத இசையம்பாளரே இல்லை பாருங்கள் அவர் வர முடியாத ஒரு சூழலில் ஒரு சிக்கல் வந்து நேர்ந்தது அந்த ஒரு சமூக பக்கரோடு உங்களையும் கேட்டுக்கிறேன் நீங்கள் முழுக்க முழுக்க நீங்கள் வெளியே பயணிக்கிற ஆட்கள்ன்றதுனால தயவு செஞ்சு கொஞ்சம் பார்த்துக்கங்க அது தெரிஞ்சு திரு அன்புமனை அவர்கள் பதிவு செஞ்சார் இந்த மழை வந்து ஒரு டிசாஸ்டர் இதுக்கப்புறம் ஒரு பத்து நாள் கழித்து ஒரு டிசாஸ்டர் வரும்னு சொல்லி ஒரு சொன்னார் அப்படி தான் இருக்கு அவர் சொன்ன அது ஒரு மருத்துவன்ற முறையில் அவர் சொன்னது சரியாக தான் இருக்குது அதனால் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கும்னு கேட்டுக்கிறேன் அடுத்ததாக என்னுடைய அன்பு பாடலாசிரியர்கள் பாலா அவர்கள் அவர்கள் வந்திருக்காங்க ஒரு சிறந்த பாடல் உணர் பாடலை முருகானந்தம் அப்படின்னு ஒருத்தர் எழுதியிருக்காரு அந்த உணர் பாடல் இருக்குது சகனோடைய பாடல் வந்து கதை சூழல் கருதிப்பா வெளியிட முடியல எனக்கெல்லாம் அந்த வழி இருந்திருக்கு கழகத்திலலாம் வெளியிட்டுக்கு போய் உட்காந்துருக்கிற என் பாட்டை வரல என்னது உதயநிதி ஸ்டாலின் போடம் கழகத்தில் வேறுன்றாங்க பாட்டே வரலையே ஒரு ஒரு பாடலாசிரியருக்கும் தன் பாடல் வரணுன்னு இருக்கும் எனக்கு இந்த பாடலை போட்ட கதை தெரிஞ்சிடும்னாலும் போடலாம்மா தவிர எடுத்துக்காதீங்க நீங்கள் அது ஒரு சூழ்நிலை போச்சு சினமும் தான் ஆச்சு சினம் படத்துக்கு போனால் நம்ம பாடல் வரல ஸோ மகிழ்ச்சி வாழ்த்துக்கள் அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு மேடையில் அவங்களை அமர்த்தி என் கூட உட்காந்து வகுப்பில் படித்தவங்களே இன்றைக்கி மேடையில் ஏற்றி பாடலாசிரியராக பக்கத்தில் உட்கார வச்சதை பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது எனக்கு இந்த தருணத்தில் இதுவரை எல்லோரும் வரணும்னு ஒரு ஆசை எனக்கு வாழ்த்துக்கள் ரெண்டு பேருக்கும் வேறு அருணம் எல்லாரையும் எல்லோரையும் பொதுவாக நான் கேட்டுக்கிறேன் நன்றி அடுத்ததா என்னுடைய தயாரிப்பாளர்கள் ஒரு கதை அந்த கதையை சொல்கிறோம் இப்படி ஒரு வித்தியாசமான கதை இருக்குது பண்ணுவாங்க யார் சார் பண்ணுவா நீங்களாம் நினச்சா நம்மளாம் சேர்ந்து பண்ணலாம் என்ன சொல்கிறீங்க அப்படிங்கும்போது ஒரு ஒரே ஒத்த மனுஷன் ஒரு பேப்பர் இருக்குது ஒரு பேனாக இருக்குது இதை வச்சுட்டு ஒரு மனுஷன் அவர் சொல்கிறதுக்கு ஒரு ஒன்றரை கோடி ரூபா ரெடி பண்ணி படம் பண்ணுறதுக்கு வரணுன்றது எவ்வளோ பெரிய விஷயங்க அதை என்னை நம்பி வந்தே என்னுடைய தயாரிப்பாளர்களுக்கு என்னுடைய நன்றியை நான் இந்த இடத்துல தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா அவங்களுக்கு சினிமாவே தெரியாது என்ன தெரியும் தமிழில் தெரியும் அவ்வளோதான் அந்த கதையை நம்பி வந்தாங்க அந்த வகையில் ரொம்ப மகிழ்ச்சி அதில் நான் ஒரு விஷயம் ரொம்ப உறுதியாக இருந்தேன் அதாவது பாடலாசிரி பிரியன்ற ஒருத்தன் திருச்சிராப்பள்ளியிலேருந்து ரெண்டாயிரத்தி மூணுல சென்னைக்கு வர்றான் அவன் பயணிக்கிறான் போராடுறான் பத்து வருஷம் படாது பாடுபடுறான் இல்லை வண்டியை பெட்ரோல் இல்லாமல் தள்ளுறான் எல்லாம் பண்ணிட்டு தனக்கான வீடு வாங்கியாச்சு கார் வாங்கி இடம் இடம் வாங்கியாச்சு தமிழ் இந்த திரைப்பாடல் அவனுக்கான இடத்த கொடுத்துச்சு அப்புறம் என்ன பண்ணுறது பத்து வருஷத்துலேயே ஒரு இடத்த கொடுத்துருச்சு வெற்றி பாடல்களோடு நெரிஞ்சு நிற்கிறோம் நிச்சயமாக தோணுச்சு ஒரு பாடலாசிரியரும் நம்ம சொல்லிக் கொடுக்கல ஒரு பாடலாசிரியர் வழிகாட்டல ஏன் நம்மளும் இப்படி இருக்கணுன்றதுனால தான் ரெண்டாயிரத்தி பதிமூணில் தமிழ் திரைப்பா கொடுக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை நான் கொண்டு வந்தேன் ஏன்னா நான் கேட்டிருக்கீங்க மூத்த பாடலாசிரியர்கள்ட்ட ஏன் அங்கே பண்ணுறீங்கன்னு மூஞ்சி நேரம் சொன்னாங்க நீங்கள் பாட்டு எழுதுங்க நான் எழுதுறேன் நீ எதுக்கு முன்னால் கொண்டு வரீங்க நீ என்ன நீ எப்படி இருக்கீங்க நீங்கள் சும்மா இருங்க பண்ணாதீங்க பண்ணாதீங்க பண்ணாதீங்கன்னு அதை தவிர்த்துட்டா இருந்தாங்க பெரிய பாடலாசிரியர் நம்ம தலைமுறை கடந்த மூத்த கவிஞர் வாலியவர்கள் மட்டும்தான் ஓ யாருமே செய்யாத விஷயம் நீ செய்ய அப்படின்னாரு எனக்கு கண்ணதாசருக்கெல்லாம் பா பாடலாசி தான் பேர் வரும் ஆனால் உனக்கு தான் பாடலாசிரியர் உருவாக்கிய பாடலாசிரியர் பேர் வரையா அப்படின்னு அர்த்தம் பேசினார் அந்த ஒரு மகிழ்ச்சி அப்போ பதிமூணுலேருந்து இருபத்தி மூணு வரைக்கும் என் பத்து வருஷம் அப்படி தான் வாழ்றேங்க ரெண்டு பாடல்கள் குறைஞ்சு போச்சு நீ பார்த்தீங்கன்னா தெரியும் ரெண்டாயிரத்து மூன்று ரெண்டாயிரத்தி பதிமூணு வரைக்கும் கட்டி தூக்கியிருப்பேன் அவ்வளோ பாடல்கள் அப்புறம் பதிமூணுலேருந்து இருபத்தி மூணு வரைக்கும் பார்த்திங்கன்னா தான் இருக்கேன் இப்போ வரைக்கும் எழுதித்தான் இருக்கேன் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக இருக்கும் ஏன்னா நான் சம்பாரிச்சு இன்னொரு கார் வாங்கலாம் இன்னொரு வாங்கலாம் அதனால் என்ன பண்ண போகிறோம் போகும்போது ஒன்றும் கிடையாது ஒரு பத்து பேருக்கு அறிவை கொடுத்து செல்வது அறிவு தானம் தான் இவங்க குலத்தில் மிக சிறந்தது சாப்பாடு போட்டு அடுத்த பசிக்கும் ஆனா அறிவை கொடுத்துட்டானா அவன் காலத்துக்கு நிலைச்சு நிப்பான் அப்புறம் நான் படிச்சேன் தமிழ் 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 மேட மேட பேசிக்கிட்டு வளர்த்துக்கிட்டு கட்சி வளர்த்துக்கிட்டு இருக்கிறதுக்கு அதுக்கு நான் சொல்லி கொடுக்குறவங்க தமிழுக்கு நான் திருப்பி என்ன செய்யறேன்னு ஒன்னு இருக்குல்ல என் மொழிக்கு என் மொழி எனக்கு உணவிட்டு இருக்கிறது என் மொழி எனக்கு கலை கற்பித்து இருக்கிறது என் மொழி என்னை வாழ்வித்து இருக்கிறது அந்த மொழிக்கு நான் என்ன செஞ்சேன்றதான் அப்பதான் கலைன்னு சொல்லிக்கிறது எனக்கு தகுதி இருக்கு அந்த வகையில ஒரு இரநூறு இரநூத்தம்பது பேருக்கு எந்த பாரபட்சமும் மற்ற ஒருத்தர் சொன்னார் உங்களுக்கு எதிர்களை நீங்களே உருவாக்கி கொண்டீர்கள் நான் ரொம்ப மகிழ்ச்சி போர்க்களத்தில் நிற்பதற்கான தைரியமும் துணிச்சலம் எனக்கு இருக்கிறது என் எதிரில் நிற்பவன் ஜெயிச்சால் நான்தான் ஜெயிச்சேன் தோத்தா நான் தானே ஜெயித்தேன்னு என் பிள்ளையும் தானே அதெல்லாம் அந்த மாதிரி ரொம்ப மகிழ்ச்சி அதன் வழியாகத்தான் இன்னைக்கு அரணம் வந்தது கதையை நம்பி வந்தாங்க அவ்வளோதான் நான் சொல்லுவேங்க கதையை நம்பி வந்த தயாரிப்பாளர்கள் பிரச்சனைகள் இருக்க தான் செய்தது ஒரு இயக்குனராக படம் எடுக்கும் பொழுது ஒரு விஷயத்தை பார்க்கும்போது மாற்றணும்னு தோணுச்சு அப்போ தான் மோகன் அவரெல்லாம் வந்தாங்க மோகன் என்ன விஷயங்கள் அவர் சில விஷயங்கள் சொன்னாங்க அப்புறம் அப்படி இப்படி இப்படின்னு மாற்றி பிரச்சனை அதாவது சினிமா பிரச்சனை தான் அது இல்லைன்னு சொல்ல மாட்டேன் வருத்தம் என்னன்னா இப்படி பிரச்சனையே ஒருத்தன் வாழ முடியுமா சினிமாவில் வெளியேந்து பிரச்சனை வந்தால் சமாளிக்கலாம் இப்போ சேகுவாராவுக்கும் பிடல் காஷாவுக்கும் அமெரிக்க ஏகாதிபத்தியத்திலேருந்தான் பிரச்சனை வந்தது சேகுவாராவும் பிடல் காஷ்டாவும் பிரச்சனை இருந்தால் என்ன பண்ணுறது இங்கே அப்படி தான் இருக்கு இல்லையா அமெரிக்க ஏகாதிபத்தியம் இருந்துச்சு தைரியம் எதிர்த்தாங்க அதுக்கு ஒரு காரணம் இருந்து வெளியேந்த ஒருத்த உள்ள வந்து வெளியேந்த ஒருத்தன் உள்ள வந்தான் உள்ளே திரும்பினாலே பாடலாசிரியர் தானே நீங்கள் நீங்கள் நடிக்கிறீங்களா அங்கே ஆரம்பிக்கிறது வண்ணுவோம் நீங்கள் ஏன் டைரக்டர் ஆறீங்க நான் என்ன வேணும் எனக்கு தோணுகிறது எனக்கு ஒரு விஷயம் இருக்குது என் சுதந்திரத்தை பறிப்பதற்கு உனக்கு என்ன பிரச்சனைன்ற அளவுக்கு நீ பண்ணக்கூடாது சரி சார் என்ன பண்ணக்கூடாது அப்போ எனக்கு ரெண்டு மடங்கும் தமிழ் அப்புறம் அந்த தன்மானமும் சுயமும் பாரதியை படித்தது இல்லைன்னா அப்புறம் என்ன அர்த்தம் இருக்குது அப்போ தான் ரெண்டு மடங்கு நான் பார்த்துக்குறேன் அந்த உச்சம் அந்த கோபத்துல தான் அந்த கோவம் தான் ஆரணும் என்ன கேட்டீங்கன்னா இந்த சினிமா மீது உள்ள கோவம்னு பண்ண சொல்றேன் இந்த இடத்துல அவ்வளவு சிக்கல்கள் அதை எடுத்து செல்வதற்கு இருந்தது ஒரு பொறுப்பு ஒரு ஒரு திரைக்கலைஞன் வந்து எல்லா மேடையிலும் ஏன் கலைஞர்கள் அழுகிறார்கள்னு நம்ம யோசிச்சு பார்க்க வேண்டியிருக்குங்க ரொம்ப கஷ்டமா இருக்கு எல்லா மேடையிலும் யார் வந்தாலும் முதல்ல யார் அழுகிறா பாருங்களேன் நடிகர் அழுகிறது இல்லை எல்லா இயக்குனரும் இங்கே மைக்க பிடிச்ச உடனே அழுகிறான் அது விஜயகுமார் ஆகணும் இப்போ ஃபைட்ல விஜயகுமார் நீ எடுத்து பாருங்க முதல்ல மயக்க பிடிச்சி மனோஜ்குமார் யாரா இருந்தாலும் மைக்க பிடிச்சுன்னு அழுறாங்கன்னா ஒரு கலைஞனை அலை வைக்கக்கூடிய இடம் எப்படிங்க நல்லா இருக்கும் ஒரு கலைஞனுக்கான வாய்ப்பை நம்ம தரணுமா சினிமாவில ஒரு கலைஞனை காயப்படுத்தலாமா சினிமா கார்பரேட்காரர்கள் கையில் போயிடுச்சு ஒரு காலத்தில் படைப்பாளிகள் கையில் சினிமா இருந்தது என கேட்டு திரும்ப திரும்ப சினிமா பணக்காரர்கள் கையிலிருந்து மீண்டும் படைப்பாளிகள் கரங்கள் எனக்கு சினிமா வரணும் திருப்பி ஒரு பாலமேந்திரா ஊட்டியில போயிட்டு அசால்ட்டா படம் எடுத்து வந்துட்டார் ஏதியம்னா கைய கட்டி நான் படம் வேற மாதிரி இருக்குங்க நான் பண்ணல முந்நூறு கோடி நானூறு கோடிக்கு குப்பை குப்பையா இருக்குது சித்தா மாதிரி அயோத்தி மாதிரி அற்புத கிடா வந்து புலம்புறாரு எருமனு ஒரு படம் வந்தது யாருக்கும் தெரியாது ஒரு ஆக சிறந்த கலையை மக்கள் ரசிக்க தயாரா இருக்காங்க சத்தியமா ரசிக்க தயாரா இருக்காங்க சில படங்கள் திரையரங்குகளை தோற்ற படங்கள் ஓட்டிட்டு ஓடிட்டு இருக்கு நீங்க பாத்தீங்கன்னா தெரியும் இந்த படம் வந்திருக்கா நல்லா இருக்கு அப்போ மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கவே முடியல அந்த படத்தை ஒரு படம் ஆயிரத்தி ஐநூறு அவங்க தான் வருவாங்க அத்தனை ஷோவும் நீங்க தான் வருவீங்க ஓடிட்டு இருக்க படத்தை தூக்கிடுவீங்க படம் வர முடியாது அரணம் தோற்றாலும் அதை எதிர்கொள்றதுக்கு தயாராங்கன்னு நான் நினைக்கிறேங்க அந்த முன்னில தான் நான் நின்று இருக்கேங்க சும்மா நான் அரணம் ஜெயிச்சிரும் அரணம் பயங்கரமா அப்படியே ஆயிடும்ல எனக்கு தெரியாது ஏன்னா இந்த கும்பல்ல இதுக்கப்புறம் அட்லீஸ்ட் நான் படத்தை எடுத்து ரிலீஸ் பண்ணுற தில்லு எனக்கு இருக்கட்டான் தான் எனக்கு அது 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 அதுக்கு தான் அதுதான் வந்து நிக்கிறேன் தான் எதிர்கொண்டதுக்கு தயாரா இருக்கேன் அதாவது உண்மையை சொல்ல இந்த திமிங்கலங்களுக்கு மத்தியில் நான் தோல்வியை எதிர்கொள்வதற்கு தயாராக வந்து நினைக்கிறேன் அவ்வளோதான் அப்புறமா அடுத்து படம் பண்ணணும் அதுக்காக ஓடிலாம் போட மாட்டோம் அதான் உண்மை ஸோ படைப்பாளிகள் கரங்களை திருப்பி சினிமா அவர் எங்களுடைய தனித்தனி படைப்பாளிகள் எடுத்த சினிமா எங்களுக்கு மீண்டும் வேணும் உங்கள் இரநூறு கோடி முந்நூறு கோடி குப்பைகளை தயவு செஞ்சு எங்கேயாவது எடுத்துப்படுங்க நல்ல நல்ல கலைஞர்களை நல்ல கலைஞர்களை கலைகளை கொண்டாடுவதற்கு எங்கள் பத்திரிகையாளர்கள் இருக்கிறார்கள் மக்கள் இருக்கிறார்கள் இடையில பூந்துட்டு நீங்கள் பண்ணுற அட்டகாசம் தாங்க முடியல ஒரு ஒரு இடத்துலையும் நீங்கள் கொடுக்கக்கூடிய சிக்கல்கள் வந்து சினிமாவை சீரழித்துக் கொண்டிருக்கிறது ஒரு படம் அட்டி தட்டி வெட்டு இதே நீங்க படமா காமிச்சீங்கன்னா மக்களுக்கு என்ன சொல்றீங்க மக்களுக்கு என்ன கருத்தை என் படத்துல வெட்டு இருக்குங்க எதுக்கு வெட்டுறான் என் படத்துல பிரச்சனை இருக்குங்க எதுக்கு பண்றான் சமூக அறம் வேணாமா அவர் கலைஞனுக்கு ஒரு கலைஞன் ஒரு கதையை பேசிக்கிற பொழுது ஒரு ஒரு கலையை மக்களிடம் கொண்டு செல்கிற பொழுது ஒரு அடிப்படை அறம் வேணாம் ஏன் சித்தா கொண்டாடப்படுது ஒரு பெண் குழந்தை மீதான பாலியல் வன்முறையை பேசுகிற பொழுது எத்தனை குடும்பங்களுக்கு அது போய் சேருது ஏன் அயேத்தி கொண்டாடப்பட்டுச்சு எங்கிருந்தோ அந்த வடநாட்டு பெண்ணுக்கான ஒரு அன்பை எங்கிருந்தோ ஒருத்தன் செலுத்தினான்ற போது அந்த படம் எவ்வளோ பேருக்கு போய் சேருது சினிமா சாதாரண கலை இல்லை அது அற்புதமான ஒரு இடம் அதில் ஆயிரம் விஷயங்களை சொல்ற இடத்துல வந்துட்டு அவ்வளோ ஒரு அட்டகாசமான ஒரு விஷயமா காசு மட்டும் இருந்தா போதும் என்னன்னா பண்ணலான்னு படம் பண்றாங்க அப்போ பண்ணிட்டு போங்க ஏதோன்னு பண்ணுங்க ஆனால் உண்மையிலுமே சினிமா பண்ண விடாது சீரியஸா கிடா இயக்குனு நினைச்சு பார்க்கும்போது வருத்தமா பத்து டிக்கெட்டுக்கு கடையை வெளியே போனான்னு சொல்கிறாங்கன்னா எப்படி ஒரு திருப்பி கிட்ட எடுப்பார் அழகர் சாமியின் குதிரை எடுத்த சுசீந்திரன் என்ன பண்றாரு நான் மகா எடுத்து நூறு நாள் வெற்றி பெற்ற அவர் எந்த தைரியத்தில் அழகர் சாமியின் குதிரை எடுத்து வந்து பண்ணார் அவரை திருப்பி அடிச்சு வரட்டே ஒரு திருப்பி கமர்ஷியல் சினிமா போயிட்டு இருக்காரு இப்போ கலைஞர்களை ஊக்குவிக்க வேண்டும் ஏன்னா ஒரு கலைஞனா அந்த வேதனை எனக்கு இருக்கு இப்போ இந்த இடமே எனக்கு அதுதான் நான் பதிவு செய்ய விரும்புறேன் அதாவது என்ன செய்யும் சினிமா என்ன ஒரு பொறுப்பா என்ன அதாவது போயிடுச்சு உச்சகட்டத்துக்கு போயிடுச்சு ஒரு ஆரம்பத்தில் நிற்கும் போது ஒரு நூறு பேர் நிற்கிறான் திரும்பி பார்க்கும்போது இந்த வடிவேல் காம்பியில் வர மாதிரி எங்கடா அங்கிருந்த ஒருத்தனையும் காணோன்ற மாதிரி ஓடி போறான் ஒரு ஒருத்தருமே இல்லைங்க பின்னாடி பாடலாசிரியர் பிரியம் மட்டும் நிற்கிறான் எங்கடா யாரையும் காணும் இந்த படத்துக்கு வேறு பணம் வாங்கிருக்கலாம் வெளியே எனக்கு ஒரு சாதனை வேணும்னு ஆசை எப்படி பாடலாசிரியர் வாங்கினா பாடலாசிரியர் ஆகணும் தமிழ் திரைப்பா கூட மாணவர்கள் மட்டுமே தயாரித்த சாதனை இப்போ மோகனவர்கள் இங்கே பதிவு செய்கிறாரு அதை நான் செஞ்சதுனால தானாச்சு வெளியே இருந்து காசை ஒன்று வந்திருக்குமா அது அதை செய்வதற்காக அத்தனை சிரமங்களை போராட்டங்களை தாங்க வேண்டியிருக்கு மருத்துவமனையில் அட்மிட் ஆயிருங்கட்டாங்க என்ன ஒச்சக்கட்ட ஆன்டி டிப்ரஷனில் இருக்கீங்க செக் பண்ணும்போது இன்சமரியல ஆறு மாதம் ஒருத்தன் தூங்குவோம்னு அப்படி இருக்கும் தூக்கம் வந்து படனத்துக்காக இல்லை இவங்க பண்ணுற அக்கப்போருக்கு ஒரு கலைஞர் இது மேலே அப்புறம் கசப்படுத்துற அக்க இன்னும் நம்ம யோசிச்சு பாருங்கள் இன்னும் வரவே இல்லை நான் உன்னு வந்தா என்ன பண்ணுவாங்கன்னு இப்போ தான் கால் எடுத்து வைக்கிறோம் அதே வைக்க அவரை போகிறாங்க அடித்து முடிச்சுவாங்களான்னு எனக்கு தெரியல அது பரவாயில்ல இருந்தால் நான் பாட்டு பாட்டு எழுந்து போடுவேன் இல்லை அதுவும் தரலன்னா தமிழோடு வாழ்ந்துருவேன் கடைசி வரைக்கும் தமிழ் தான் எனக்கு அந்த தமிழ் என்னை காப்பாற்றும் தமிழை நேசிச்சு போயிட்டே இருக்கும் அவ்வளோ அந்த தமிழ் எது தருதோ எங்கேயாவது நாலு பிள்ளைங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்தாவது வாழ்ந்துருவேன் இவங்க நம்பி யாரும் இல்லை ரொம்ப வருத்தமாக இருக்கா தவறாக எடுத்துக்காதீங்க என்னுடைய உணர்வை இங்கே இதை விட்டால் இந்த மேடையில் பதிவு செய்ய முடியாது ஏன்னா இன்னும் வெளியே வரல எடுத்து முடிக்கிறதுக்குள்ள அவ்வளோ பிரச்சனைகள் போராட்டங்களில் இருக்கோம் எங்கே தொட்டாலும் பணம் எங்கே தொட்டாலும் அரசியல் இன்றைக்கும் நாளைக்கு எங்களுக்கு தெரியல எத்தனை தெரியறங்க வரப்போகுது அப்படின்னு இருபத்தி ரெண்டா நவம்பர் இருபத்தி நாலுலேருந்து எங்களுக்கு தெரிஞ்சு ஓடி வந்துட்ருக்கோம் நாங்கள் நவம்பர் இருபத்தி நாலு ஏ வேணாங்க படம் அடுத்து ஐயோ வேணாங்க அடுத்து எங்கே வந்துடலாங்க நம்ம தான் தெரிஞ்சு போச்சு என்ன நடக்க போகுதுன்னு நம்ம என்ன முந்நூறு நாளாக விட போகிறோம் இன்னைக்கு எத்தனை பெரிய படம் வந்தாலும் பத்து நாள் ஒரு வாரம் அதிகபட்சம் தானே ரெண்டு வாரம் ஆகச்சிறந்த படங்களுக்கு அப்படின்ற போது ஒரு நாங்கள் ஒரு எளிய படம் ஒரு எளிய மனிதனுடைய முயற்சிங்கும் போது எங்களை ஒரு வாரம் தாங்க விடுறாங்கன்னு தெரில நானும் தயாராகிட்டேன் அவர்கிட்ட இப்படி யாராவது ஒரு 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 பொறுப்பில் போய் சொல்லி சொல்லியிருப்பாங்களே தெரில என் படம் என்னென்னாலும் பரவாயில்ல ரிலீஸ் பண்ணுங்கன்னு சொன்னேன் அவர்கிட்ட ஏன்னா ஒரு படம் பார்த்துன்னு ஒரு விஷயம் சொன்னார் அதில் நான் அறிவுற்று அவர்களுக்கு ரொம்ப நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் இரண்டு மூன்று வெளியிட்டாளர்கள் வந்தாங்க எல்லாருமே வெளியிட்டாளர்கள் இவர் அறிவு சாட்டோ ஏன் கொடுத்தா ஒரே விஷயம் அவர் டைரக்டர் ப்ரொடியூசர் என் வழி என்னன்னு அவருக்கு தெரியும் ஒரு கலைஞரோட வழி என்னான்னு ஒரு கலைஞருக்கு தெரியுன்ற ஒரே தான் அவர் எடுத்துக்கிட்டாருங்க அவருடைய பெருந்தன்மை படம் பார்த்த உடனே படம் ரொம்ப பிடிச்சி போச்சு தமிழ்நாடு கேரளா கர்நாடகா எனக்கு கொடுத்துருங்க சார் அப்படின்னாரு எப்படி இருக்கும் காதலை கேட்கும்போது நம்ம படத்தை ஒருத்தர் வாங்கிக்கிறேன்றாரு பரவாயில்லையே ஏன்னா எல்லாம் ஒரு கதை சொல்றேன் அதை மாத்தா அது மாதிரி அப்படி திரு அரிவுத்ரா அவர்கள் இப்போ கையை பிடிச்சி நிற்கிறதுனால ஓரளவுக்கு நான் நகர்ந்து போகிறேன் இல்லைன்னா ஒத்தாலாம் நின்றுட்டு இருந்தேன் என்ன பண்ணுறேன் தெரியல இத்தனைக்கு இவ்வளோ பேர் சினிமாவில் நம்ம சுற்றி நிற்கிறான் எங்கே போனாங்கன்னே தெரில எல்லாரும் நான் நம்ம பெருமையாலாம் சொல்கிறேன் நான் அவரு கூப்பிடுவேன் நான் இவருக்கு கூப்பிடுவேன் நான் நம்பிட்டு இருந்தேன் அவங்க வந்துருவாங்க நம்ம தான் பாட்டு எல்லாமே நம்ம ஹிட்டு கொடுத்துருக்கோமே எவ்வளோ பாட்டு ஹிட்டு கொடுத்துருக்கோம் ஒரு ஃபோன் பண்ணால் நமக்கு சப்போர்ட் பண்ணிட போகிறாங்க ஒரு ஃபோன் பண்ண வாங்க பண்ணிடுவாங்கன்னு நினச்சேன் திருப்பி பார்த்தா ஒருத்தனையுமே காணும் திருப்பி அடிக்கணும் போல எல்லாரையும் இதுக்காவது ஜெயிக்கணும்னு தோணுது இதுக்காக எந்திரிச்சி வந்துடணும்னு தோணுது அந்த வகையில் அறிவுறுத்தி அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறார் சார் ஏன் நான் தான் ஓடுறேன் அவர் ஒரு ஏதாவது பெரிய ஆர்டிஸ்ட் படம் மட்டும் போக வேண்டியதுதானே ஏன் படத்தை வெளி வெளியிடுறதுக்காக போராட்டிகிட்டு இருக்காரு போது அது ஒரு ரொம்ப மகிழ்ச்சி போராட்டங்கள் தான் சிரமங்கள் தான் இப்போ வாரங்க போகும்போதுன்னு அவர்கள் ஒரு விஷயத்த சொன்னார் இருபத்தொம்பது கூட போகலாமான்னு ரைட் தயார் தான் இத்தனை வருடங்கள் காத்திருந்தவர்களுக்கு இன்னொரு வாரம் நீங்கள் சொன்னது சரிதான் ஒரு பிரச்சனை இருக்கும்போது நம்ம எப்படி கொண்டு வரும் புயல சுட்றது பெரிய விஷயம் அந்த வகையில் அதை கண்டிப்பாக செய்யணும் அதனால அதோட கொடுமை உத்ராவர்கள் செய்ய மீண்டும் செய்கிறேன் வெளிப்படம் வந்தது கூட பரவாயில்லைங்க முத்து ஆனால் நான் பத்து வருஷம் அவங்க தான் இல்லை திருப்பி திருப்பி அதை வேற கொண்டு வருவீங்க நீங்கள் இருக்கிறவங்களுக்கே தேட்டர் கிடைக்க மாட்டேங்குது இருக்கிற படத்தையே ரிலீஸ் பண்ணுறதுக்கு ப்ரொடியூசர் சாவுறான் இவங்க உட்காந்துட்டு எங்கெங்கேயோ அவங்க பத்து வருஷம் சம்பாதிச்சதெல்லாம் குப்பையை போட்டு நோண்டி திருப்பி எடுத்து வந்து திருப்பி நீங்கள் தான் சம்பாரிச்சிட்டீங்கல்ல இன்னைக்கு மட்டும் மூணு தேட்டர் ஓடுதுங்களாங்க திருப்பி அந்த தேட்டரில் நீங்கள் படத்தை போட்டால் எங்கள் த யார் நீங்கள் தான் சினிமா கொள்றிங்க அப்புறம் நல்ல படம் வரல மலையாளத்தில் சினிமா சூப்பராக இருக்குது தெலுங்கில் சூப்பராக இருக்குது அங்கே அருமையான கதை பண்ணுறாங்கன்னா நீங்கள் நாங்கள் தான் கதை பண்ணுறோமே நீங்கள் பார்க்க விட மாட்டீங்களே நீங்கள் திருப்பி திருப்பி வேறு படங்களை பத்து வருஷம் கழிச்ச படம் தேவையாங்க நீங்கள் சொல்லுங்கள் அவன் டிவிலே நூறு தடவை பார்த்துருப்பாங்க மக்கள் அதை இன்னைக்கு போய் திரையரங்குக்கு போய் பாருங்க வெளியே முழுக்க ஏதோ பத்து வருஷம் பழைய படம் போர் ஓட்டிச்சிருக்காங்க இல்லைனா ஹிந்தி படம் இருக்குது மேனுக்கும் நமக்கு என்ன சம்மந்தம் இருக்குது அக்வாமேனுக்கு நமக்கு என்ன சம்மந்தம் இருக்குதுன்னு சொல்லுங்கள் அவன் சம்பாதிப்பாங்க உலகளாவியாலும் சம்பாதிப்பான் என் தயாரிப்பாளர் அத்தனை ஆயிரம் படத்தை வச்சுக்கிட்டு எங்களுக்கு ஒரு கடன் கலைச்சிடாத அந்த படத்துக்கு பின்னாடி ஒரு நான் ஒரு ஆயிரம் குடும்பம் ஐநூறு குடும்பம் இருக்கு அதெல்லாம் சினிமா ஒரு சினிமா ஜெயிச்சிட மாட்டோமா வந்துட மாட்டா நம்ம நீங்க அக்குவாமேனு டங்கு டுங்குன்னு நீங்க கொண்டு வந்தீங்கன்னா அதையாவது விட்டு தொலைங்க முத்து எல்லாம் இப்ப யாருங்க கேட்டாப்பாங்க டிவியில ஒரு முந்நூறு தூரம் போட்டாங்க யூடியூப்லயே ப பத்து லாங்குவேஜ்ல இருக்குது நீங்க இந்தியில எல்லாம் ரஜினி பேசுவார் நீங்க போட்டீங்கன்னா உட்டா கோரி என்ன பேசுவார் ஜப்பானீஸ் எல்லாம் பேசுறாரு ஏன்னா ஒரு ஜப்பான் ரசிகர்னு அவ்வளோ தூரம் நான் பார்த்த படத்தை திருப்பி எடுத்துட்டு தேட்டர் பிடிச்சிக்கிட்டு புரியலைங்க எனக்கு ஒரு சினிமா பண்ணுறோம் கொண்டு போகிறோம் எவ்வளோ ஒரு புதுசாக சொல்கிறேன் நீ நல்லா இல்லைன்னு நல்லா திட்டுங்க சட்டை பிடிச்சி திட்டுங்க வாய்க்கிலேயே பேசுகிறையா அவன் படம் நல்லா இல்லை கருத்து என்ன சொல்கிறேன்னு திட்டுங்க அப்போ நாங்கள் வாங்கிக்கிறோம் நாங்கள் திருப்பி நல்ல படம் திருப்பி கொண்டு கொடுக்குறோம் அதுக்கு எங்களுக்கு இடத்த கொடுங்க வாய்ப்பு கொடுங்க எங்கள் படத்தை விற்கிறதுக்கான இடத்த கொடுங்க சுற்றி நின்றுட்டு ஒன்று முத்து ஆளவானு டங்கன்னு காமெடி பண்ணுறாங்க இதுக்கு பின்னாடி நாங்கள் பத்து பேர் இங்கே போராடணும் ஐயா படம் கொடுங்க ஐயா எத்தனைங்க எந்த தொழில் இங்கே முதலாவது கை கட்டுறான் கார்பரேட் காரன் கையை கட்டுறோம் வைக்கிறானே எங்கே போனாலும் பணம் போட்டு ப்ரொடிசர் தான் கை கட்டுறான் எந்த தொழிலாவது நடக்குமா அது நமக்கு வரவும் மாட்டேங்குது வேற நம்ம கட்டி பழக்கிறந்தான் பரவாயில்ல நம்ம இப்படி நிற்கிற ஆள் பழகிட்டோம் இப்படி என்னன்னு ஒன்றும் நடக்க மாட்டேங்குது சரி நடக்குது நடக்கட்டுங்க ரொம்ப மகிழ்ச்சி ஐயா என்னுடைய படத்துடைய முதல் பார்வையும் பத்திரிகையாளர்கள் தான் வெளியிட்டீங்க நான் என்றைக்குமே உயிரா நேசிக்கிற பத்திரிக்கையாளர்கள் எங்களுக்கு தெரியும் மேடை ஏற்றி உங்கள் கரங்களால் தான் எந்த யாரும் வேணாங்கன்னு சொல்லி உங்களை வச்சுதான் அதை வெளியிட்டேன் அதே வார்த்தையை தான் நான் ஹரி ஹரிசாட்டி சொன்னேன் சார் யாருமே வரலாம்னா என்ன சார் எழுத்தே நம்பி இருக்கக்கூடிய நம்ம நேசிக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் இருக்காங்க நான் அவங்களை எப்பவுமே மதிக்கிறேன் அவங்க போக எனக்கு அப்படின்னு தான் நான் சொன்னேன் நீங்க வேற வழி இல்லை ஏன்னா எங்க போனாலும் ரொம்ப காசு கேக்கிறாங்க எதை தொட்டாலும் காசு கேட்கறான் பெருசு பெருசா அந்த அளவுக்கு திருமணம் காசு கேட்கிறேன் பயமா இருக்குது ஒரு இன்ஸ்டால ரெண்டு நிமிஷம் ஆடுறப்ப ஐம்பதாயிரம் கேக்குது ஓ ஹீரோயினுக்கே சம்பளம் கொடுக்க மாட்டாங்க நீங்க என்ன யார் ரெண்டு நிமிஷம் ஆடுறதுக்கு ஐம்பதாயிரம் கேக்குறீங்க ஒரு பண்ணி கேரளாவில் ஆடுறது டூ லாக்ஸ் சார் அப்படின்னுச்சு எதுக்குமா அப்படின்னு டூ தேர்ட்டி செகண்ட் சார் அம்மா முப்பது நொடி நீ ஆடுறதுக்கு ரெண்டு லட்சமாம்மா எங்க கலைஞர் கொடுத்தா ரெண்டு வருஷம் பிடிய வேலை பார்ப்பாமா அதை கொடுத்தீங்கன்னா எங்க திருநாளும் நம்மளால முடியாதுங்க நம்மளால ஒரு படம் எடுக்க முடிஞ்சதுங்க தரமனர் படம் எடுத்திருக்கோம் அதை நம்புறேன் நான் அதுக்கான உத்தரவாத நான் உங்களுக்கு கொடுப்பேன் ஏன் ஒரு எழுத்தாளனின் கதை ஒரு எழுத்தாளனின் கதை இது அரணம் என்பது ஒரு எழுத்தாளன் எழுதிய கதை நல்ல கதை கேட்டீங்கன்னா ஒரு நல்ல கதை பார்க்கணும் ஒரு நல்ல கதை இல்லைங்க இன்னைக்கு நல்ல பாடல் இல்லைங்க கேட்டாங்க சார் நீங்க மஸ்காரா போட்டு மயக்கிறீங்க மக்களா போட்டு எழுதுறீங்களே

எப்பேற்பட்ட மூத்த பத்திரிக்கையாளருங்க அவரு என்ன நான்லாம் அவர் இருக்கும்போது இருந்தான்றது எனக்கு பெரிய மகிழ்ச்சி என்னெல்லாம் அவர் வந்து எழுதினார் தம்பி சொல்லுப்பா முகவரி சொல்லுப்பான்னு அப்பேற்பட்ட எழுத்தாளர்கள் இன்னுமே சாலைகளில் இருக்கிறாங்க நீங்கள் எங்கேயாவது இருந்துக்கிட்டு பத்து லட்சம் கோடி இருபது லட்சம் கோடி எங்கே திருவினாலும் எதை தொட்டாலும் காசு ஒரு கலையை மக்களிடம் கொண்டு சேர்ப்பதற்கு இவ்வளோ போராட்டமா இருக்கு என் பத்திரிகையாளர்கள் எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாங்க நீ யாருன்னே தெரியல உட்காந்துட்டு நாங்கள் அவங்களுக்கு கொடுப்ப முடியும் நினச்சா அவங்களுக்கெலாம் ஆளாளுக்கு ஒரு வீடு வாங்கி கொடுத்துடாமல் அவங்களுக்கெலாம் எங்க வாங்க சீரியஸாங்க ரொம்ப கொடுமையாக இருக்குது அந்த வகையில் அரணம் ஒரு எழுத்தை நம்பி உருவாக்கப்பட்ட ஒரு திரைப்படம் ஒரு சிறந்த கதை அது உரிமையாக நான் சொல்ல முடியும் முதல் பாதி இன்ட்ரவல் இடைவேளை அப்போ நீங்கள் படம் பார்த்துட்டு போட்டியே வைக்கலாம் ஒரு லட்ச ரூபா நான் கொடுக்குறேன் செகண்ட் ஆஃப் என்னன்னு சொல்லிட்டிங்கன்னா அப்படியே சொன்னாங்க அரணம் படத்தை பார்த்துட்டு முதல் பகுதியை பார்த்துட்டு இடைவேளைக்கு பிறகு வெளியே வந்துட்டு இல்லை இடைவேளை மேடையிலே நீங்கள் இது தாங்க இது தாங்க நீங்கள் சொல்லிட்டிங்கன்னா நான் மேடையிலே ஒரு லட்ச ரூபா கொடுத்துடலாம் அந்த திரைக்கதை அப்படி இருக்கும் அந்த கதை ஒன்றை நோக்கி ஆரம்பித்து ஒரு உணர்வை பிரதிபலித்து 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 ஒருத்தர் நின்றும் இந்த படம் முதல் முறை ஒரு பெரிய தயாரிப்பாளர் ஒருத்தர் வந்தார் வெளியீட்டாளர் அவர் ஒரு ஒரு ஆள் விட்டுருங்க அவர் அவர் ஆண்டா அப்படின்ற மாதிரி ஒரு ஆள் படம்லாம் பார்த்துட்டு இது ரிஸ்க் நடக்க மாட்டோம் அப்படின்னாரு எனக்கு நல்லா இருந்தது ஃபர்ஸ்ட் ஆஃப் முதல் பகுதி முழுக்க ஒரு ஸ்கிரீன் பிளே ஒரு திரைக்கதை இரண்டாவது பகுதி முழுக்க வேறு ஒரு திரைக்கதை இது வரைக்கும் அப்படி பதிவு செஞ்சதில்லை அவர் சொன்னார் இப்படி பண்ணக்கூடாது நீங்கள் ஸ்கிரீன் பிளே ஜம்ப் பண்ணிருக்கீங்க முதல் பகுதி முழுக்க ஒரு திரைக்கதை சொன்னீங்கன்னா அதை நோக்கியே தான் போனவன் நான் யாசி அதை நோக்கியே போனேன்னு கேட்டேன் எவனா மாத்துறது அப்ப முதல் பகுதி முழுக்க ஒரு திரைக்கதை இடைவேளைக்கு பிறகு நீங்க வந்து படமாக ஆரம்பிச்சீங்கன்னா வேற ஒரு டைப் ஆஃப் ஸ்கிரீன் பிளே வேற ஒரு வகையான திரைக்கதை ஓடும் அந்த முதல் பகுதியில் இருந்த ஒரு வசனம் ஒரு கேரக்டர் ஒரு பொருள் கூட உங்களுக்கு இரண்டாவது பகுதியில இன்னொரு பதில கொடுக்கும் இந்த வாழ்க்கை இப்படி நேராக பார்க்கும்போது ஒன்றை சொல்கிறது ஆனா அதற்கு இன்னொரு முகம் இருக்கும்ல உண்மையான முகம் இருக்கும்ல அதை சொல்லும்போது அட அப்படியா ஓ அதான் இப்படியா அப்படின்னு உங்களை உடச்சி உடச்சி உங்களுடைய பதிலெல்லாம் கொடுத்துக்கிட்டே முடித்து அவுத்துட்டே வரும் அதுவும் ஒரு படத்துக்கு கிளைமாக்ஸை சொல்லிட்டு படம் பண்ணுறதுக்கு பெரிய துமர் வேணும் நான் என் சொல்லிட்டேன் நீங்கள் படம் ஆரம்பிச்சு கொஞ்சம் நேரத்தில் கிளைமாக்ஸ் உங்களுக்கு ஆனால் அது எப்படி நடந்ததுன்னு ஓப்பன் கிளைமாக்ஸ் வச்சுட்டு ஒரு கதை திரைக்கதை எழுதியிருக்காங்க ரொம்ப துமராக தான் இருக்கும் பேசும்போது அதான் உண்மை இருக்கிற இடத்தை நான் சொல்லி ஆகணும் அப்படிப்பட்ட ஒரு திரைக்கதை அப்போ ஒரு நல்ல கதையை நல்ல திரைக்கதையை ஒரு நல்ல திரைப்படத்தை நீங்கள் பார்க்கணும்னு நம்பினீங்கன்னா நிச்சயமாக ஆறணும் உங்கள் கதையை வழங்கும் எங்களிடம் பெரிய பொருளாதாரம் கிடையாது எங்களிடம் பெரிய நடிகர் நடிகைகள் கிடையாது எங்களிடம் பெரும் புள்ளிகள் கிடையாது எங்களிடம் பெரும் தயாரிப்பாளர்கள் கிடையாது எங்களிடம் பெருந்தமிழ் இருக்கிறது நல்ல கதை இருக்கிறது நல்ல திரைக்கதை இருக்கிறது எழுத்தை நம்புகிறவர்கள் ஒரு நல்ல திரைப்படம் பார்க்க வேண்டும் என்று நம்புகிறவர்கள் முடிவில் ஒரு நல்ல படம் நல்லா இருந்தது அப்படின்னு நீங்க சொல்லக்கூடிய ஒரு படமா அரணம் இருக்கும் இந்த வாழ்வின் எங்கெல்லாம் அதாவது தூர வானில் பறந்தாலும் பறவை மேகமாகாது மரக்கிளைதான் அதன் கூடு இறங்காமல் போகாதுன்னு ஒரு கவிதை எழுதுனேன் அந்த மாதிரி இந்த வாழ்வு எதை நோக்கி நீங்கள் எத்தனை கோடி பேரை சுற்றி வந்தாலும் இறுதியில் நீங்கள் அடைவது உங்கள் வீடு என்கிற கூடு அந்த வீடும் அந்த வீட்டுக்குள்ள இருக்கிற அந்த நாலு பேரும் மூணு பேரும் எவ்வளவு முக்கியன்றதான் இந்த அரணம் பேசுது இந்த சமூகம் எவ்வளவு முக்கியன்றத சாதாரணம் அதுக்காக உடனே மெசேஜ் எல்லாம் சொல்றேன்னு சொல்லி கதையோட்டத்தோட போகும் மகிழ்ச்சி நிறைய பேர் நினைக்கிறேன் நல்லபடியாக உங்களுடைய அன்பை கொடுங்கள் இந்த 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 இதெல்லாம் போனதுக்கப்புறம் என்னை படம் பண்ண விட்டானுங்கன்னா அடுத்த படத்தில் சந்திப்போம் இந்த படத்தை வெளியில் விட்டாங்கன்னா வெளியீட்டில் சந்திப்போம் படம் கொஞ்சமாவது ஓடிடுச்சுன்னா சந்தோஷம் என் தயாரிப்பாளர்கள் ஒரு வார்த்தை சொன்னார் அதுதான் எனக்கு தைரியமே இவ்வளோ தைரியத்தை நான் தனியாக அப்படி எடுக்க முடியும் என் தயாரிப்பாளர்கள் தோற்றாலும் என்னோடு நிற்பார்கள்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு அந்த நம்பிக்கை தான் படம் பண்ணியிருக்கேன் வெற்றியோ தோல்வியோ எதிர்கொள்ள தயாராக இருக்கிறேன் எதுவென்றாலும் வந்தாலும் ஏற்றுக்கொள்கிறேன் என் படம் நல்ல படம் என்னன்னு தெரியும் தோத்ததுக்கு காரணம் சினிமா சினிமாக்காரந்தான் அப்படின்றத இங்கேயே சொல்லிட்டு ஜெயிச்சா நாங்கள் தோத்தா நீங்கள் அப்படி போ நான் சொல்லுவேன் அப்படின்றத இந்த மேடையில வச்சு நீங்கள் தயவு செய்து என் தமிழ் சொந்தங்கள் என் எழுத்தாளர்கள் என் எழுத்தை தயவு செய்து மக்களிடம் கொண்டு போய் சேர்த்து இந்த ஒரு எளிய கலைஞனை ஒரு பாடலாசிரியனை இன்னும் இரநூத்தம்பது மேடை மேடையேற்ற போகிறோனை இன்னும் ஐநூறு கலைஞர்களை மேடைக்கு கொண்டு வர வரப்போகிறோனை ஆசீர்வதித்து ஒத்துழைப்பு கொடுங்கன்னு இந்த தரத்தில் கேட்டுக்கிறேன் நன்றி